ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மகர லக்கணம் மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திர திசையில் செவ்வாய் புத்தி என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்தை எண்ணி வர இரண்டாம் ராசியான கும்பராசியின் பதிவாகும். கும்பராசியில் உள்ள எந்த நட்சத்திர சாரம் அங்கே இருக்குது, அந்த நட்சத்திர சார வாயிலாக உங்களுக்கு புத்திநாதன் செவ்வாய் பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிற அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவானது நாங்கள் மகர லக்கணம் மகர ராசிக்கு இந்த பதிவு பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. மகர லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சந்திர திசை செவ்வாய் புத்தி நடக்குமானால் நீங்கள் அந்த பதிவு லக்கண பாவக ரீதியாக நீங்கள் அப்படியே அந்த பதிவு நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படியே 100% ஒத்து வரும். ஓகேங்களா? அப்போ இந்த பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் சந்திர திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னா 10 ஆண்டு கால வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கும். அதே சந்திர திசை செவ்வாய் புத்தியோட கால அளவு பார்த்தீங்கன்னா 7 மாதம் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர இரண்டாம் இடமான கும்பராசியில் இன்னும் நட்சத்திர சாரம் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எத்தனை கூடிய திசை நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 7 கூடிய திசை. புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 4 கூடியும் 11 கூடியும் புத்திங்க, செவ்வாய் புத்தி. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு லக்கணத்துலேருந்து எண்ணி வர இரண்டாம் இடமான கும்பராசி இன்னும் நட்சத்திர சாரம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Right, okay. அப்போ அங்கே என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க? அங்கே அவிட்டம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கும். சதை 1 2 3 4 பாதம் இருக்கும். பூரட்டாதி 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இப்போ அவிட்டத்தில் உங்களுக்கு உங்களோட புத்திநாதன் சுயசாத்தில் இருந்து பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறான்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த ரெண்டாம் இடம் 2 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ 2 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 4 11 சம்மந்தப்படுறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 4 11 டபுளாக சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது இந்த லக்கணத்துக்கு இந்த நட்சத்திர சாரம் பகையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாவக ரீதியாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 11 4 11 அந்த இடத்துல டபுளாக சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு அதாவது ஒரு வீட்டின் மூலியம் வருமானம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா சிலர் வந்து உயர்கல்வி படிக்க வைப்போம். அந்த உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான பேச்சுவார்த்தை, அதுக்கு உண்டான செலவினம், அதுக்கு உண்டான போக்குவரத்து, அதுக்கு உண்டான செயல்பாடு. ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது வண்டி வாகனத்து மூலிமா வருமானத்தை அடையிறது, அப்போ தாயார் மூலிமா வருமானத்தை அடையிறது, அப்போ தாயார் சொத்து மூலிமா வருமானத்தை அடையிறது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்து தாயோட நலனுக்காக நம்ம பேச தாயோட ஆசைகளை நிறைவேற்றி வைக்கிறது, மூத்த சகோதரிகள் எண்ணத்தை நிறைவேற்றி வைக்கிறது, நம்முடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பில் அமையிறது. அது என்னதான் பகைப்பட்ட சாரமாக இருந்தாலுங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே கொஞ்சம் இக்குகளும் வாக்குவாதங்கள் பண்ணி தான் நம்மளுக்கு எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வண்டி வாங்குறது மூலியமாக சின்ன பஞ்சாயத்துகள் வரும், அது மூலிமா வருமானங்கள் வரும், தாய் மூலிமா நல்லா கொஞ்சம் மனத்தாபம் வரும். அது அப்புறம் அதுக்கு மூலியம் அவங்க மூலம் நல்லா ஆதாயம் கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரி மூலம் நல்லா ஒரு சின்ன இக்குகள் வரும். அதுக்கு மூலியமாக அது மூலியமாக அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை நல்லா நம்ம எண்ணத்தை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு எண்ணங்கள் ஆசைகள் விருப்பங்கள் நிறைவேற அளவுக்கு நம்மளுக்கு காரியங்கள் கைக்கூடிய அளவுக்கு வருங்க. அப்போ ஏதோ ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணி தான் இக்குகள் வச்சு தான் நம்மளுக்கு அங்கே ஒரு பாயிண்ட் அவுட் கிடைக்குங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே என்ன சார் சதயம் சாரம் இருக்குதுங்களா? அப்போ சதய சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய செவ்வாய் பகவான் வந்து எப்படி பயணித்து எப்படி பலன் அளிப்பார் பார்ப்போம். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு கடினமாக இருக்கும், காரசாரமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அப்போ பேச்சுக்களை வந்து ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அதிகம் அப்புறம் இப்போ எதுவுமே பெரிதுபடுத்தி பேசுவோம். அதாவது சின்ன பிரச்சனையை பெருசாக ஊதி பெருசாகிக்கிறது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எதுலேயுமே ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா பொறுமை நிதானம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். இந்த மாதிரி காலகட்டத்தில் பொறுமை நிதானம் இருக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அனல் தெரிக்கிற வார்த்தைகள் வரும், பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நாக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பல்லு எகிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சொத்தப்பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஓகேங்களா? இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தீ சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அப்போ இதிலெல்லாம் பார்த்து கொஞ்சம் உஷாராக சூதானமாக இருக்கணும். கண்டிப்பாக உஷாராக சூதானமாக இருக்கணுங்க. அப்போ இந்த மாதிரி டைம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் மூலியமாக வருமானம், ஓகேங்களா? அப்போ எலக்ட்ரிஷியன், அப்போ இந்த நெருப்பு சம்மந்தப்பட்ட உணவு வகை, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட, அதாவது நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நம்மளுக்கு வருமானம் இருக்குன்னா கட்டாய வருமானத்தை கண்டிப்பாக அள்ளி கொடுப்பாங்க, ஓகேங்களா? அந்த அளவுக்கு அதாவது இரவு நேரங்களில் நம்மளுக்கு அதிக பயணிக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அந்தி பொழுதுக்கு அப்புறம் இல்லைன்னா போது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வண்டி வாகனத்தை நம்ம வாங்குறது, கொடுக்குறது, கொடுத்து வாங்குறது, தாயார்கிட்ட கொடுத்து வாங்குறது, தாயாரை பற்றி பேசுகிறது, இது அனைத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்து பார்த்து பேசி சூதானமாக பேசணுங்க. அப்போ மூத்த சகோதர சகோதரி நண்பர்கிட்டையும் பார்த்தீங்கன்னா இந்த கொடுத்து வாங்குறது, ஒரு வாக்குறுதி கொடுக்குறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்து சூதானமாக ஒரு நிதானமாக பார்த்து பண்ணணுங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம தாயார் மூலியம் வருமானம் இருக்கக்கூடிய வாய்ப்பு மூத்த எல்லாமே வருங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் பாயிண்ட்டாக பார்த்து பார்த்து பேசணும், ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து உயர்கல்வி உச்சக்கல்விக்காக நம்ம போகிறது, படிக்கிறது, இந்த மாதிரி படிப்பு செலவு பண்ணுறது, லாங் ட்ராவல் பண்ணுறது, இது எல்லாம் இந்த மாதிரி காலகட்டங்களில் கட்டாயம் நடக்குமானா கண்டிப்பாக நடக்குங்க. அனைத்திலும் பார்த்து நம்ம உஷாரும் சூதானமும் தேவைங்க, ஓகேங்க? சூதானமும் நிதானமும் தேவை, ஓகேங்களா? நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்து பாருங்க என்ன சாரம் இருக்குதுங்க, புரட்டாதி சாரத்தில் உங்களோட புத்திநாதனாகிய செவ்வாய் பகவான் வந்து எப்படி புத்திநாதத்தை எப்படி பலன் கொடுப்பாரு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா 2 சம்மந்தப்படுறாங்க, ஓகேங்களா? அப்போ 2 சம்மந்தப்பட்டு, அப்போ 3 சம்மந்தப்பட்டு, 12 சம்மந்தப்பட்டு, ஓகேங்களா? அது மேலே பார்த்தீங்கன்னா 4 11 சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலகட்டங்களில் உயர்கல்விக்காக நம்ம ஊர் விட்டு ஊர் போகிறது, வெளியூர் போகிறது, அப்போ வந்து பெரிய ஒரு அதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உச்சக்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான பிஹெச்டி அங்கேயும் வெளியூர் வெளிநாடு தங்கி படிக்கிறது, இந்த மாதிரி அமைப்பினை ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போ இது நிலையாக இருக்குமானா இப்போ நிலையான போக்குகள் பார்த்தீங்கன்னா ஏற்படுத்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க, ஓகேங்களா? அப்போ அதுக்குண்டான முயற்சி, அதுக்குண்டான பயணம். இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோன் தொடர்பு மூலிமா நம்ம வந்து ஒரு வருமானத்தை ஈட்டுறது, ஒரு வெளியூர் வெளிநாடு தொடர்புல நம்ம தொடர்பு கொண்டு எனி டைம் நம்ம பேசிக்கிட்டு, எனி டைம் நம்ம ஒரு காற்று அலை மூலியமாக நம்ம பேசி அது மூலியமாக ஒரு ரகசியத்தை காக்கிறது, ரகசிய பேச்சு, ரகசிய தொடர்பு, ரகசிய தொழில், ரகசிய ஒரு அமைப்பு, ரகசியமாக ஒரு உருவாக்குறது எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்மளுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா அது மூலியம் நல்ல லாபமும் நல்ல வருமானமும் நல்ல சுகபோகமும், ஓகேங்களா? அப்போ நம்ம தேவைக்கான அனைத்தும் நம்மளுக்கு கிடைக்குமான கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த மாதிரி சாரத்தை நடக்கும்போது சிறப்பாக கிடைக்கும். இது பயணிச்சு போது சிறப்பான வாழ்க்கை.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறோங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.